உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு மூலக்குறிப்பையும் ஆழமா பார்க்க போறோம். தலைப்பு வந்து சிறிய விசுவாசம் பெரிய அற்புதங்கள். கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல? இதோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். அதாவது நீங்க நினைக்கிறத விட ஒரு சின்ன நம்பிக்கை, ஒரு பொறி மாதிரி இருக்கிற விசுவாசம் கூட உங்க வாழ்க்கையில மலை மாதிரி பெரிய ஆச்சரியமான விளைவுகளை கொண்டு வர முடியும்னு இது சொல்லுது. இது கொஞ்சம் நம்ம வழக்கமா யோசிக்கிறதுக்கு மாறா இருக்கு இல்லையா? பொதுவா பெரிய விஷயங்களுக்கு பெரிய நம்பிக்கை வேணும்னு நினைப்போம். இந்த ஐடியாவை இன்னும் நல்ல விளக்க இந்த ஆதாரம் பைபிள்ல இருந்து ஒரு பவர்ஃபுல்லான உவமையை யூஸ் பண்ணுது. அதுதான் கடுகு விதை. சரி, இதுக்குள்ள இறங்கி பார்க்கலாம் வாங்க. கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு உண்டாயிருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம்போ என்று சொல்ல அது அப்புறம்போ. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கடுகு விதை எவ்வளோ சின்னது அது. ஆனா அவ்வளோ சின்ன விசுவாசம் ஒரு மலையே நகர்த்தும் சக்தி கொண்டதுன்னு இந்த வரி சொல்லுது.
இது இது நாம நினைக்கிற அந்த பெரிய இரும்பு மாதிரி உறுதியான விசுவாசத்துக்கு கொஞ்சம் வேற மாதிரி சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா, இது வெறும் உருவகமா இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற கருத்து அது ரொம்ப வலுவானது.
கரெக்ட். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏன் இந்த உவமை, இந்த கடுகு விதை?
சொல்லுங்க.
இந்த மூலம் சொல்ற மாதிரி விஷயம் வந்து விசுவாசத்தோட அளவுல இல்ல, அது எவ்வளவு பெருசுங்கிறதுல இல்ல, அதோட உண்மைத்தன்மையில இருக்கு.
அப்புறம்
அதுல ஜீவன் இருக்கா, அதுதான் முக்கியம். மூலம் சொல்றது போல மனதார இயேசுவ நம்பும் சின்ன விசுவாசம் அது போதுங்கிறாங்க.
மனதார நம்புறது.
ஆமா, அந்த நேர்மை, உள்ளத்தோட ஆழத்துல இருந்து வர்ற அந்த பற்றுதல். முக்கியமா சில சமயம் நமக்குள்ள ஒரு ஃபீலிங் வரும்ல, நான் ஜெபிக்கிறேன், ஆனா என்னோட நம்பிக்கை ரொம்ப வீக்கா இருக்கே, இது போதுமா அப்படின்னு ஒரு சந்தேகம்.
என்ன மாதிரி?
அந்த உணர்வை இந்த ஆதாரம் நேரடியா பேசுது.
ஆமா, அது நிறைய பேருக்கு இருக்கும்.
இது ஏதோ தப்பான உணர்வு இல்ல, இது யதார்த்தம்னு ஏத்துக்கிற மாதிரி இருக்கு.
இந்த உண்மைத்தன்மை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதாவது இந்த மூலம் அது எப்படி விவரிக்குது? பெருசா ஆனா மேலோட்டமா இருக்கிற நம்பிக்கைக்கும் சின்னதா ஆனா ஆழமா இருக்கிற நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்னு இது பேசுதா?
நல்ல கேள்வி. பாத்தீங்கன்னா இந்த மூலம் சொல்றத வச்சு உண்மைத்தன்மைனா அது போலியா இல்லாம இருக்கிறது.
ஓகே,
அதாவது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கை வந்து உண்மையானதா உள்ள இருந்து வர்றதா இருக்கணும்.
ம், புரியுது.
ரெண்டும் பார்க்க சின்னதுதான், ஆனா உயிருள்ள விதைக்குள்ள ஒரு பெரிய மரத்தை உருவாக்குற சக்தி இருக்கு. அதே மாதிரிதான் உங்க நம்பிக்கை சின்னதா இருக்கலாம், ஆனா அது உண்மையானதா, ஜீவனோட உங்க இதயத்தோட ஒரு பாகமா இருந்தா அதுக்குள்ள பெரிய ஆற்றல் இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது. இது வெளித்தோற்றம் பத்தி இல்ல, உள்ள இருக்கிற ஜீவன் பத்தி. அளவு கம்மியா இருந்தாலும் தரம்னா முக்கியம்னு இது சொல்லுது.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இது கடுகு விதை உவமை. அடுத்து இந்த ஆதாரம் ஒரு மனுஷனோட அனுபவத்தையே உதாரணமா காட்டுது. பேதுரு தண்ணில நடந்த அந்த சம்பவம், அத பத்தி கொஞ்சம் பேசலாமா?
நிச்சயமா. பேதுருவோட அனுபவம் ஒரு முக்கியமான பாயிண்ட் இதுல.
கதை தெரியும்னு நினைக்கிறேன். இயேசு புயல்ல கடல்ல நடந்து வர்றாரு. சீடர்கள் படகுல பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க.
ம்.
இயேசு பேதுருவை கூப்பிடுறாரு. அவரும் முதல்ல நம்புறாரு, படகை விட்டு இறங்கி தண்ணில நடக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, சில அடிகள் நடக்கிறார், அதுவே பெரிய விஷயம்தான்.
ஆனா அடுத்து என்ன நடக்குது? பெரிய அலை, காத்து, அதெல்லாம் பார்த்ததும் பயம் வந்துடுது.
கவனம் மாறிடுது.
ஆமா, இயேசு மேல இருந்த கவனம் போய் சுத்தி இருக்கிற ஆபத்து மேல போகுது. உடனே அவர் மூழ்க ஆரம்பிக்கிறாரு. அந்த தருணம், நம்பிக்கை பயமா மாறுற அந்த நொடி, அதைத்தான் அந்த ஆதாரம் ஹைலைட் பண்ணுது.
ரொம்ப சரி. இப்போ அந்த நேரத்துல பேதுரு கத்துறாரே, அதை இந்த மூலம் எப்படி பாக்குதுன்னு பாருங்க.
கர்த்தரே என்னை காப்பாற்றும்.
ஆமா, இது ஒன்னும் பெரிய திட்டமிட்ட ஜெபம் இல்ல, இறையியல் ரீதியா ரொம்ப சரியா யோசிச்சு சொன்ன வார்த்தைகளும் இல்ல.
இல்லவே இல்ல.
இது ஒரு பெரிய விசுவாச அறிக்கையா கூட தெரியல. மாறா ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவசரமான கிட்டத்தட்ட அனிச்சை செயல் மாதிரி ஒரு உதவிக்கான கதறல்.
மூழ்கி போற ஒருத்தரோட கடைசி நேர பிடிப்பு மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, இது ஒரு மிக குறைந்தபட்ச நெருக்கடியால வந்த கிட்டத்தட்ட உடைஞ்சு போன விசுவாசத்தோட வெளிப்பாடு. ஆனா இதோட ரிசல்ட் என்ன?
இயேசு உடனே கை கொடுத்து தூக்கிடுறாரு.
அங்கதான் அந்த ஆச்சரியமே இருக்கு. பாருங்க, பேதுருவோட விசுவாசம் உச்சத்துல இருந்தப்போ நடக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அது குறைஞ்சு ரொம்ப கம்மியான நிலைக்கு போனப்போ, அந்த உதவிக்கான கதறல் வந்தப்போதான் அற்புதம் நடந்துச்சு, அவர் காப்பாத்தப்பட்டார்.
ஆமா,
இந்த மூலம் அதத்தான் விளக்குது. கடவுளோட உதவி வர்றதுக்கு நாம நினைக்கிற அளவுக்கு பெரிய தகுதி தேவையில்லை போல. அந்த நேரத்துல அவர்கிட்ட மிஞ்சி இருந்த அந்த சின்ன நம்பிக்கை கூட போதும்னு இது காட்டுது.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. நாம பொதுவா பெரிய காரியங்கள் நடக்கணும்னா நம்ம பங்குக்கு நாமளும் அசைக்க முடியாத முழுமையான விசுவாசத்தை காட்டணும்னு நினைக்கிறோம்.
ஆமா, அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆனா இந்த ஆதாரம் பேதுருவோட அனுபவத்தை வச்சு அந்த மோசமான பயம் பிடிச்ச நேரத்துல வந்த சின்ன நம்பிக்கை கூட ஒரு பெரிய வேலையை செஞ்சதுன்னு சொல்லுது.
இது ஒரு விதத்துல ஆறுதலா இருக்கு இல்லையா?
ஆமா, ஏன்னா நாம எல்லாருமே பயம், சந்தேகம் வர்ற நேரங்களை சந்திக்கிறோம்.
நிச்சயமா.
இந்த சின்ன விசுவாசமே போதுங்கிற ஐடியா, இது தப்பா புரிஞ்சுக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
எப்படி கேக்குறீங்க?
அதாவது, பெரிய விசுவாசத்துக்காக ரொம்ப மெனக்கெட வேண்டாம், கஷ்டம் வரும்போது மட்டும் கொஞ்சம் நம்பினா போதும்னு யாராவது எடுத்துக்க முடியுமா? இந்த மூலம் அதை பத்தி ஏதாவது சொல்லுதா? விசுவாசத்துல வளரணுங்கிற முயற்சியை இது குறைச்சு மதிப்பிடுதா?
இது முக்கியமா யோசிக்க வேண்டிய பாயிண்ட். இந்த மூலக்குறிப்போட வரம்புக்குள்ள பார்த்தா இது நேரடியா முயற்சி தேவையில்லைன்னு சொல்ற மாதிரி தெரியல.
சரி.
இது வந்து ஒரு மாதிரி ஊக்கத்தையும் ஆறுதலையும் கொடுக்கற மாதிரி தான் இருக்கு. முக்கியமா நம்பிக்கை கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்றப்போ, இல்ல ரொம்ப நெருக்கடியில இருக்கும்போது, ஐயோ என்கிட்ட போதுமான நம்பிக்கை இல்லையே, அதனால கடவுள் ஹெல்ப் பண்ண மாட்டாரோன்னு நினைக்கிற அந்த விரக்தியை தடுக்க இது சொல்லப்பட்டிருக்கலாம்.
ஓ, அப்படி பார்க்கலாம்.
பேதுருவோட உதாரணம் அதானே காட்டுது. அந்த பலவீனமான நிலைமையில கூட உதவி கேக்குற அந்த உண்மையான செயல்பாடு முக்கியம்.
இது விசுவாச வளர்ச்சிக்கான முயற்சியை வேணான்னு சொல்லல. ஆனா நம்ம இப்போதைய நிலைமை அது எவ்ளோ வீக்கா தெரிஞ்சாலும் அது கடவுளோட செயலுக்கு ஒரு தடையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுது.
புரியுது.
அந்த உண்மையான உதவிக்கான கூப்பிடுதல் அது சின்னதா இருந்தாலும் கேட்கப்படுதுங்கிறது தான் இதோட மையமா இருக்கலாம். இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், இதுவே முடிவில்ல.
சரி, அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மலை மாதிரி பிரச்சனைகள், புயல் மாதிரி சூழ்நிலைகள், அந்த நேரங்கள்ல ஒருவேளை பெரிய ஜெபம் பண்ண முடியாம போகலாம், அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்ட முடியாம இருக்கலாம், சோர்வா பயமா இருக்கலாம்.
ம்.
அந்த சமயங்கள்ல இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி உங்ககிட்ட மிச்சம் இருக்கிற அந்த கடுகு விதை அளவு நம்பிக்கை, இல்லனா பேதுருவோட அந்த அவசர கூக்குரல் மாதிரி ஒரு சின்ன உண்மையான ஜெபம் கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வர சக்தி வாய்ந்ததுங்கிறது உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? இது ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இல்ல?
ஆமா, நிச்சயமா.
ஒருவேளை நீங்க ஒரு கஷ்டமான உடம்பு பிரச்சனையோட போராடிட்டு இருக்கலாம், இல்ல ஒரு முக்கியமான பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கலாம், இல்ல குடும்பத்துல ஒரு சிக்கல்.
ஹம்.
அந்த சூழ்நிலையில எல்லாம் சரியாயிடும்னு முழுசா நம்புறது கஷ்டமா இருக்கலாம். ஆனா கடவுளே எனக்கு உதவி செய்யுங்கிற ஒரு சின்ன மனசுலேருந்து வர்ற எண்ணம் இல்ல வார்த்தை கூட இந்த மூலத்தோட படி ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமா இருக்கலாம்.
நிச்சயமா. ரொம்ப முக்கியமா உங்ககிட்ட எவ்ளோ சின்ன நம்பிக்கை இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா தெரிஞ்சாலும் சரி, அதை பயன்படுத்தணும், அதை வெளிப்படுத்தணும்னு இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
அதை உள்ளே வச்சுக்க கூடாது.
ஆமா, உள்ள பூட்டி வைக்கவோ இது பத்தாதுன்னு ஒதுக்கிடவோ தேவையில்லைங்குது. ஏன்னா அந்த சின்ன உயிருள்ள விசுவாசத்துக்குள்ள ஒரு பெரிய வளர்ச்சி சக்தி இருக்கு. இங்கதான் கடுகு விதை உவமையோட இன்னொரு டைமென்ஷன் வருது.
அது என்ன?
அது சின்னதா இருந்தாலும் நட்டு வச்சா அது வளரும், வளர்ந்து பெரிய மரமாகும். இந்த மூலம் சொல்ற மாதிரி அது பலருக்கு நிழலும் கனியுமாகும் ஒரு மரமா மாறும்.
ஓ, அப்போ இந்த வளர்ச்சிங்கிறது வெறும் நம்மளோட பர்சனல் விசுவாசம் ஸ்ட்ராங் ஆகிறது மட்டும் இல்ல, அது மத்தவங்களுக்கும் பிரயோஜனமா மாறுறத பத்தியும் பேசுதா?
ஆமா, அந்த பலருக்கு நிழலும் கனியுமாகுங்கிற வரி அதத்தான் குறிக்கிற மாதிரி இருக்கு. இது நம்மள ஒரு முக்கியமான கட்டத்துக்கு கொண்டு வருது.
சொல்லுங்க.
இதுவரைக்கும் நாம பேசினது ஒரு தனி நபரோட சின்ன விசுவாசம் எப்படி அவங்களுக்கே பெரிய அற்புதங்களை செய்ய முடியுங்கிறத பத்தி. ஆனா இந்த வளர்ச்சி உவமை, விதை மரமாகி மத்தவங்களுக்கு உதவுறது, இது என்ன காட்டுதுன்னா அந்த தனிப்பட்ட விசுவாசத்தோட தாக்கமும் அந்த நபரையும் தாண்டி ஒரு சமுதாயத்துக்கு மத்தவங்களுக்கு பரவக்கூடியதுன்னு காட்டுது. ஒரு சின்ன உண்மையான நம்பிக்கை அது வளரும்போது மத்தவங்களுக்கு ஆதரவா, ஆறுதலா, உதவியா மாறலாம்.
ஆக பெரிய அற்புதங்கள்னா அது ஒருவேளை நம்மளோட பர்சனல் பிரச்சனை தீர்றது மட்டும் இல்லாம,
ஆமா, அந்த விசுவாசத்தின் மூலமா மத்தவங்க நன்மை அடையறதும் கூட இதுல அடங்கும்னு இந்த மூலம் மறைமுகமா சொல்லுது.
இது அந்த சிறிய விசுவாசம் பெரிய அற்புதம்ங்கிற கருத்துக்கு இன்னும் ஆழமான அர்த்தத்தை கொடுக்குது. அற்புதங்கிறது ஒரு இன்ஸ்டன்ட் நிகழ்வு மட்டும் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சியா மத்தவங்கள தொடர தாக்கமாவும் இருக்கலாம். சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த மூலக்குறிப்போட முக்கிய கருத்துக்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
கண்டிப்பா.
நம்ம பார்த்த வரைக்கும் இந்த மூலக்குறிப்போட மெயின் பாயிண்ட் இதுதான். உங்க விசுவாசத்தோட அளவு, அதோட சைஸ், அது மத்தவங்களுக்கு எவ்வளவு பெருசா தெரியுது, இதெல்லாம் ரெண்டாவது தான்.
முக்கியம் என்னன்னா,
உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி, அது உண்மையானதா நேர்மையானதா இருக்காங்கிறது தான்.
ஆமா, இந்த ஆய்வோட முக்கிய பார்வைகளை இப்படி சொல்லலாம். ஒன்னு, அளவை விட உண்மைத்தன்மை. இதுதான் பேஸ். போலியான பெரிய விசுவாசத்தை விட உண்மையான சின்ன விசுவாசம் பவர்ஃபுல்னு இது சொல்லுது.
சரி.
ரெண்டு, சக்தி வாய்ந்த உதாரணங்கள். கடுகு விதை உவமை விசுவாசத்துல இருக்கிற வளர்ச்சி சக்திய காட்டுது. பேதுருவோட அனுபவம் கஷ்டமான நேரத்துல வர்ற கொஞ்சோண்டு உண்மையான நம்பிக்கை கூட கடவுளோட உதவிய பெற போதும்னு காட்டுது. அந்த முரண்பாடு, பலவீனத்தோட உச்சத்துல கிடைக்கிற உதவி ஒரு முக்கிய பாடம்.
ம்.
மூணு, செயலுக்கு அழைப்பு. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை எவ்ளோ சின்னதா தெரிஞ்சாலும் அதை யூஸ் பண்ணுங்க, வெளிப்படுத்துங்கன்னு இது சொல்லுது. மறைச்சு வைக்காதீங்கன்னு சொல்லுது.
நாலாவது,
நாலு, வளர்ச்சி மற்றும் தாக்கம். அந்த சின்ன உண்மையான விசுவாசம் ஒரு விதை மாதிரி. அது வளர்ந்து பெரிய மரமாகி தனக்கு மட்டும் இல்லாம பலருக்கு நிழலும் கனியுமாக மாறுற சக்தி அதுக்கு இருக்கு. அதாவது அதோட தாக்கம் பரந்து விரிஞ்சது.
இந்த ஆழமான பார்வையின் அடிப்படை செய்தியை திரும்பவும் இதுதான். சிறிய விசுவாசம் கூட பெரிய அற்புதங்களை உண்டாக்கும்.
ஆமா, மலைகளை நகர்த்துறதுல இருந்து
மூழ்கும் நிலையிலிருந்து மீள்ற வரைக்கும், மற்றவங்களுக்கு நிழலும் கனியும் தர்ற மரமா வளர்றது வரைக்கும் இதோட வீச்சு உண்மையிலே பெரியது. இந்த மூலக்குறிப்போட இறுதியில கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறோம். இயேசுவின் சமாதானம் எப்போதும் உங்களுடனும் உங்கள் குடும்பத்துடனும் இருப்பதாக.
ஆமேன்.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். ஒரு தனிநபரோட சின்ன உண்மையான விசுவாசம் கூட மலைகளை நகர்த்தும், பெரிய அற்புதங்களுக்கு வழிவகுக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம்.
மேலும் அந்த விசுவாசம் வளர்ந்து மத்தவங்களுக்கு நிழலும் கனியும் தரும்னு சொல்லுது.
சரி.
அப்படியானா பல தனி நபர்கள், ஒரு சமுதாயம் இல்ல ஒரு குழு அவங்க கிட்ட இருக்கிற அந்த சின்ன ஆனா உண்மையான விசுவாசத்தை ஒன்னா சேர்ந்து பயன்படுத்தினா அதோட கூட்டு சக்தி எப்படி இருக்கும்? ஒரு தனி விதை ஒரு மரமாகலான்னா பல விதைகள் சேர்ந்து ஒரு காட்டையே உருவாக்க முடியுமா? அந்த கூட்டு நம்பிக்கையோட ஆற்றல் பத்தி இந்த மூலம் நேரடியா பேசலனாலும் அதோட வளர்ச்சி, தாக்கம் பத்தின குறிப்புகள் நம்மளை எதை நோக்கி யோசிக்க வைக்குது? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.